உன்னோட பேர் ஹரிஷ் தானே? நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன். என் அக்காவுக்கு இருக்கிறதுலே பெஸ்ட்டான ஒருத்தர் தான் மாப்பிள்ளையாக வரணும். நிச்சயமாக அது நீ இல்லை. ஸோ உன் மனசில் இருக்கிற ஆசையை கைவிட்டுட்டு உடனே இங்கேருந்து வெளியே போயிடு. புனித் மாமா மாதிரி ஒரு நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கிற ஆள் தான் என் அக்காவுக்கு பொருத்தமாக இருப்பார் என மூச்சு விடாமல் பேசினாள். கை உயர்த்தி அவளை தடுத்த ஹரிஷ், ஒரு நிமிஷம் பொறு, நான் எப்போ உன் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிறதா சொன்னேன் என்று புருவத்தை உயர்த்தி அலட்சியத்துடன் கேட்க அவர்கள் இருவரும் அதிர்ச்சியுடன் ஹரிஷை பார்த்தனர். நீ இப்படி அப்பாவி மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு நடிச்சா நாங்கள் நம்பிடணுமா? நீ என்ன மாதிரி கேம் ப்ளே பண்ணுறன்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்று கூறினாள். வெயிட் வெயிட், முதல்ல நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரியல, ஹரிஷ் நிஜமான குழப்பத்துடன் கேட்டான். ஆஹாஹா, ரொம்பவே நல்லா நடிக்கிற. இதுக்கு உனக்கு ஆஸ்கார் அவார்டு தான் கொடுக்கணும். உன்னை அக்காவுக்கு நிச்சயம் பண்ணி இருக்கிறதுனால நீ என்ன செஞ்சாலும் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்குவேன்னு நினைக்காத. உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்கல என அடுத்த குண்டை எடுத்து அசால்ட்டாக வீசினாள் கிருபா. என்ன? இந்த முறை ஹரிஷுக்கு அதிர்ச்சியில் பேசக்கூட வரவில்லை. ஹலோ, என்ன பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, அப்புறம் எப்படி என்ன உன் அக்காவோட நிச்சயம் பண்ண முடியும்? ஹரிஷ் கேட்க அவர்களின் முகத்தில் அதற்கான எந்த அதிர்வும் தெரியவில்லை. அப்படின்னா இந்த விஷயம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? தெரிஞ்சுமா இப்படி நிச்சயம் கல்யாணம்னு உளறிட்டு இருக்கீங்க என்ற ஹரிஷ், ஐயோ ஆண்டவா, இந்த பைத்தியக்கார கும்பல் கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே. குடும்பமே சரியான அரை மென்டல்களாக இருக்கும் போல. ஃபேமிலி பேக்ரவுண்ட் ரொம்ப பெருசாக இருக்குது. என் அப்பாவோட ஃப்ரெண்டு வேறன்னு அந்த மணிவேல் கூட கொஞ்சம் மரியாதையாக பேசினேன். கடைசியில் எங்கேயோ கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கான் அந்த ஆள் என மனதிற்குள் புலம்பினான் ஹரிஷ். இதற்கு மேல் அங்கிருந்து அவர்களுடன் போராட முடியாது. அதனால் உடனே அந்த வீட்டிலிருந்து கிளம்பலாம் என முடிவு செய்தான். அதற்குள் அவனை நிமிர்ந்து பார்த்த ஷோபா, ஹரிஷ் ப்ளீஸ் ஷாக் ஆக வேண்டாம். நம்ம அப்பா அம்மா விருப்பத்துக்கு எதிராக நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. உங்களுக்கு கல்யாணம் ஆன விஷயம் எனக்கு தெரியும். ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில டேர்ம் சரியில்லை, அதனால் டிவோர்ஸ் பண்ணிக்க போகிறீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ உங்கள் பழைய வாழ்க்கையை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றாள். என்ன டிவோர்ஸா? ஓ, எனக்கு தெரியாமல் நிச்சயம் பண்ண மாதிரி இப்போது டிவோர்ஸும் பண்ணி வச்சுட்டாங்களா? இங்கே என்னதான் நடக்குதுன்னு எனக்கு யாராவது கிளியராக சொல்லி தொலைங்களேன் ஹரிஷ் கத்த. அவனை கண்டுகொள்ளாத கிருபா தன்னுடைய அக்காவை பார்த்து, என்னக்கா பேசிகிட்டு இருக்க? அவனுக்கே இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை போல, அதுவும் ஏற்கனவே கல்யாணம் ஆனவன் வேற. ஆனால் நீ உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நிஜமாவே உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா என எரிச்சலுடன் கேட்டாள். அப்படியே ஹரிஷிடம் திரும்பியவள், நான் உன்னை வெளியே போன அப்பவே சொன்னேன், இன்னுமா நீ போகல என்று மிரட்ட, ஒரு சின்ன பெண் தன்னை இளக்காரமாக பேசுவது ஹரிஷின் ஈகோவை தூண்டிவிட்டது. அவனுக்கு இந்த கல்யாணத்தை செய்வதில் துளி கூட விருப்பமில்லை. அதற்காக அந்த சின்ன பெண் மிரட்டி தான் இங்கிருந்து பயந்து ஓடுவது ஒரு மாதிரி அவமானமாக இருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக அங்கே அவனை வைத்து என்னதான் நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள அவனுக்கு ஆர்வமாக இருந்தது. அதனால் அவனாக வெளியே செல்லலாம் என்று முடிவெடுத்திருந்தவன் இப்போது அந்த முடிவை கைவிட்டான். கம்பீரமாக நிமிர்ந்து நின்றவன், நான் ஏன் வெளியே போனோம் என்று அந்த கிருபாவை பார்த்து கிண்டலாக கேட்டான்.
ஹரிஷின் இந்த மாற்றத்திற்கு இன்னொரு தனிப்பட்ட காரணமும் இருந்தது. இந்த வீட்டை விட்டு வெளியே போ என்ற வார்த்தையை வாழ்க்கையில் பல முறை கேட்டிருந்த ஹரிஷுக்கு அதன் மீது ஒரு மிகப்பெரிய வெறுப்பு உண்டாகி இருந்தது. அதனால்தான் அப்படி சொன்னான். அதை கேட்டு கோபத்தில் தக்காளி பழமாக முகம் சிவக்க யூ யூ என்று உணர்ச்சி வசப்பட்டாள் கிருபா. அதற்கெல்லாம் அசராத ஹரிஷ் தன்னம்பிக்கையுடன் அவளை பார்த்து, உன் அப்பா தான் என்னை இங்கே கூட்டிட்டு வந்தார், அவர் என்னை வெளியே போன்னு சொல்லட்டும், அப்போ நான் போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னை வெளியே போன்னு சொல்கிறதுக்கு நீ யார் முதல்ல? நான் ஒன்றும் நீ கூப்பிட்டோ இல்லை உன்னை பார்க்கறதுக்காகவோ இங்கே வரல என்று இறுகிய குரலில் பதில் சொன்னான். நிஜமாகவே இப்போது அவன் கோபமாக இருந்தான். அதுவும் தொடக்கத்திலிருந்தே தன்னை அலட்சியப்படுத்தி பேசிய கிருபாவின் மீது அவனுக்கு ஆத்திரமாக வந்தது. முன்பெல்லாம் இந்த மாதிரியான நிறைய ஏச்சு பேச்சுக்களை கேட்டவன் தான். அப்போது கூட அதற்கான ஒரு காரணம் இருந்தது. ஆனால் இப்போது எந்த உருப்படியான காரணமும் இல்லாமல் அவனை அவமரியாதையுடன் நடத்துபவர்களை ஹரிஷ் அடியோடு வெறுத்தான். இவர்கள் எல்லாருமே அண்ணாந்து பார்க்கும் உயரத்திற்கு செல்ல வேண்டும் என்றுதான் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கிறான். ஹரிஷுடைய தோரணையை பார்த்து ஆத்திரமடைந்த கிருபா, நான் யாரா? நான் இந்த வீட்டோட பொண்ணு, நான் சொன்னா நீ வெளியே போய் தான் ஆகணும் என திரும்பவும் பதிலுக்கு பதில் பேச ஷோபா அவளை தடுக்க முயற்சித்தாள். ஆனால் அதை காது கொடுத்து கேட்கும் நிலையில் அவள் இல்லை. ஹரிஷ் அசையாமல் அதே இடத்தில் நின்று அலட்சியத்துடன் கிருபாவை பார்க்க ஆவேசமடைந்த அவள் கைகளை தட்டி அங்கு வேலை செய்யும் ஆட்களை அழைத்தாள். கிட்டத்தட்ட பத்திற்கும் மேற்பட்டவர்கள் உடனடியாக அங்கே வந்து ஹரிஷை சுற்றி வட்டமாக நின்றனர். பார்க்கும்போதே அவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஊரையே தூக்கி போட்டு மிதிக்கும் அளவிற்கு பலசாலிகள் என்பது தெரிந்தது. இப்ப என்ன பண்ண போற என்ற ஏளனமான பார்வையுடன் கிருபா அவனை பார்க்க ஹரிஷோ அதற்கெல்லாம் கொஞ்சம் கூட அலட்டிக்கொள்ளவே இல்லை. அது இன்னும் கிருபாவின் கோபத்தை தூண்ட அவனோட கையையும் காலையும் ஒட்டச்சி ரோட்ல தூக்கி போடுங்க என்று தன்னுடைய ஆட்களுக்கு உத்தரவிட்டாள். சரிங்க மேடம் என அவர்கள் அனைவரும் தலைகுனிந்து உடனடியாக அவளுடைய கட்டளையை ஏற்றுக்கொண்டனர். அந்த குடும்பத்தின் பாடிகார்ட்ஸான அவர்கள் அந்த குடும்பத்தின் நபர்கள் யார் சொன்னாலும் கீழ்ப்படிவதற்கு கடமைப்பட்டவர்கள். நிறுத்துங்க என கத்திய சோபா தன் தங்கையிடம் சென்று, என்ன செய்யற நீ? ஹரிஷ் எனக்காக பார்த்த மாப்பிள, அவர் இப்படிலாம் அவமானப்படுத்த உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா என கோபத்துடன் மூச்சு வாங்க கேட்டாள். அக்கா என திகைப்புடன் அவளை பார்த்த கிருபா, உண்மையாவே உன்னை உனக்கு பிடிச்சிருக்கா? அங்க புனித் மாமா நீ ஓகே சொன்னுங்கிறதுக்காக ரொம்ப வருஷமா காத்துக்கிட்டு இருக்காரு. அவரை மாதிரி ஒரு ஆளை விட்டுட்டு இவனை போய் என்று ஒரு ஏமாற்றமான குரலில் சொன்னாள். அப்படியே அங்கிருந்த ஆட்களிடம் திரும்பியவள், இன்னும் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? இதுக்கு மேல அவன் ஒரு செகண்ட் கூட இங்க இருக்கக்கூடாது என்று கத்தினாள். இங்க பாருங்க, அவர் மேல உங்க விரல் நுனி பட்டா கூட அப்புறம் நடக்கிறதே வேற. ஷோபா குரல் உயர்த்தி எச்சரித்தாள். இப்போது யாருடைய கட்டளைப்படி நடப்பதென்று தெரியாமல் அந்த ஆட்கள் திணறினார்கள். ஒருவனை அடித்து தூக்கி வெளியே போடுவதென்பது அவர்களுக்கு சாதாரண விஷயம். ஆனால் அந்த அக்கா தங்கை இருவருமே இந்த விஷயத்தில் எதிரெதிராக முட்டிக்கொண்டு நிற்கும் போது சம்பளத்திற்கு வேலை செய்யும் அவர்களால் என்ன செய்ய முடியும்? அதுவரை அமைதியாக அங்கு நடப்பதை கவனித்துக் கொண்டிருந்த ஹரிஷ், ஷோபா நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் அப்பா சொல்லாம இங்கிருந்து யாரும் என்னை வெளியே அனுப்ப முடியாது என்று ஒரு சிரிப்புடன் கூறியவன் தன் ஒரு காலை மட்டும் உயர்த்தி முழு பலத்தையும் கொடுத்து தரையில் ஓங்கி மிதித்தான். அந்த அறை முழுவதும் ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல் பரவ நிலநடுக்கம் வந்தது போன்ற எஃபெக்ட் தோன்றியது. அசால்ட்டாக நின்று கொண்டிருந்த ஆட்கள் எல்லோரும் தடுமாறி கீழே விழப்போனார்கள். ஹரிஷின் உடலிலிருந்து வெளிப்பட்ட அந்த பெரும் அழுத்தத்தில் அவர்களின் முகம் வெளியே முதல் முறையாக கிருபா தப்பு செய்கிறாளோ என்று அவர்களுக்கு தோன்றியது. இருந்தாலும் கிருபா உத்தரவிடாத வரை அவர்கள் அங்கிருந்து வெளியே செல்ல முடியாது. ஹரிஷின் மீது ஒரு பார்வை வைத்துக்கொண்டு அங்கேயே அமைதியாக நின்றனர். நீ நீ உனக்கு எக்ஸ்ட்ரா பவர்லாம் இருக்கா? அதிர்ச்சியுடன் கேட்ட கிருபா தன் அக்காவின் பின்னால் ஒளிந்து கொண்டாள். இங்கே பாரு கிருபா, நீ மணிவேல் அங்கிளோட பொண்ணு. ஸோ கண்டிப்பாக நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். அதுக்காக என்னை ரொம்ப குறைச்சி எடை போடாத. என்னை அடித்து வெளியே தூக்கி போடுறது அவ்வளோ ஈஸியான வேலை இல்லை. ஹரிஷ் அவளுடைய கண்களை நேராக பார்த்தபடி சொன்னான். ஹரிஷை தோற்கடிக்க முடியாது என்பது அங்கிருந்த பாடி கார்ட்ஸுக்கு தெரிந்துவிட அவர்கள் அனைவரும் ஒரு அடி பின்வாங்கி ஓரமாக நின்றனர். என்கிட்ட நீ இப்பவே சாரி கேட்கணும். கிருபாவை பார்த்த ஹரிஷ் உறுதியான குரலில் சொல்ல, இல்லை என்னால் முடியாது. கண்டிப்பாக நீ என்னை எதுவும் செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அப்படி எனக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா என் அப்பா உன்னை கொன்னு போட்டுருவார். கிருபா கடுமையாக பேசினாலும் இன்னும் அவள் அக்காவின் பின்னால் ஒளிந்து கொண்டுதான் நின்றாள். இப்போதும் அவளுக்கு ஹரிஷின் மீது இருந்த வெறுப்பு குறையவே இல்லை. வேறொருவனை அக்காவின் கணவனாக கற்பனை செய்து வைத்திருந்தவள் அந்த இடத்திற்கு புதிதாக ஒருவன் வரவும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் முரண்டு பிடித்தாள். ஹரிஷ், எனக்காக அவளை மன்னிச்சிருங்க. அவ ஏதோ சின்ன பொண்ணு, விவரம் புரியாம பேசிட்டா என்று பணிவான குரலில் கேட்டாள் சோபா. உண்மையில் அவளுக்கே அவளுடைய தங்கையை ஓங்கி அறைய வேண்டும் என்றுதான் இருந்தது. தன்னுடைய தங்கை இவ்வளவு மூளை இல்லாதவளாக நடந்து கொள்வாள் என்பதை அவளால் நம்ப முடியவில்லை. அக்கா, நீ எதுக்காக பயப்படுற? அவன்கிட்ட மன்னிப்பு வேற கேட்கிற. இது நம்ம வீடு, அவனால் அப்படி என்ன பண்ணிட முடியும்? நான் இப்பவே புனித் மாமாவை கூப்பிட்டு இவனுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குறேன். கிருபா அதீத நம்பிக்கையுடன் பேசினாள். புனித்தின் பெயரை கேட்டதும் ஒரு பெரும் மூச்சை விட்ட சோபா அப்பாவியாக இருக்கும் தன் தங்கையை பரிதாபத்துடன் பார்த்தாள். அப்புறம் சோபா, அந்த கல்யாண விஷயத்தை பத்தி என்று ஹரிஷ் ஏதோ சொல்ல வர அப்போது அந்த ரூமுக்குள் புதிதாக ஒருவன் உள்ளே நுழைந்தான். அவனை பார்த்ததும் கிருபாவின் முகத்தில் ஒரு டியூப் லைட்டின் வெளிச்சம் வந்தது. புனித் மாமா, ஒரு வழியா நீங்க வந்துட்டீங்களா? சீக்கிரம் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, இவனை ரொம்ப மிரட்டுறான் என்று அவள் உற்சாகத்துடன் கத்த அந்த இளைஞன் அவர்களை நெருங்கி வந்தான். அந்த ஊரில் மணிவேலின் தந்தையான வீரவேலின் குடும்பத்திற்கு இணையான செல்வாக்கு மிகுந்த குடும்பமாக இருந்தது புனித் சிவபாலனின் குடும்பம்தான். அந்த ஊரில் இருந்த பெரும்பாலான சொத்துக்கள் புனித்தின் குடும்பத்திற்கு சொந்தமானதாகத்தான் இருந்தது. அவன் பல ஆண்டுகளாக ஒரு தலையாக சோபாவை காதலித்து வந்தான். சோபா அடிக்கடி சென்னைக்கு ஓடி வந்து விடுவதன் காரணமும் அதுதான். அவனுடைய தொந்தரவு தாங்க முடியாமல் தான் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி சென்னைக்கு கிளம்பி வந்து தோழிகளுடன் தங்கிக் கொள்வாள். கிருபா பேசியதை கேட்டதும் அந்த புனித்தின் முகத்தில் ஹரிஷின் மீதான வெறுப்பு தெரிந்தது. உனக்கு என்ன தைரியம் இருந்தா மணிவேல் அங்கிள் குடும்பத்தை கஷ்டப்படுத்துவ, அதுவும் இந்த வீட்டோட செல்ல பொண்ணு கிருபாவையே மிரட்டுறியா நீயே? இப்ப ஒழுங்கா நீ அவகிட்ட மன்னிப்பு கேட்டாகணும், இல்லாட்டி இங்கிருந்து நீ முழுசா வெளியே போக மாட்ட என ஹரிஷை எச்சரித்தான் அவன். அங்கு என்ன பிரச்சனை நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் கூட அவனுக்கு இல்லை. புனித், இது எங்களோட வீடு. இங்கே யார் இருக்கணும் யார் வெளியே போகணும்னு சொல்கிற ரைட்ஸ் எனக்கும் இருக்குது. இது எங்களோட தனிப்பட்ட விஷயம். அதுவும் இல்லாமல் அவர் எங்கள் அப்பா கூட்டிகிட்டு வந்த கெஸ்ட்டு. ஸோ எதையுமே தெரிஞ்சுக்காம மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. ஷோபா அவன் இருக்கும் திசையை கூட பார்க்க விரும்பாமல் எரிச்சலுடன் கூறினாள். எதிர்பார்த்தது போலவே அதை கேட்டதும் புனித்தின் முகம் மாறியது. ஷோபா, இப்போ நீ என்ன சொன்ன? இவன் உன் அப்பாவோட கெஸ்டா? இது வரைக்கும் அங்கிள் அப்படி யாரையும் கூட்டிட்டு வந்ததில்லையே என்ற புனித் ஹரிஷை கவனமாக உற்று பார்த்தான். புனித் மாமா, நீங்கள் அழகாக இருக்கீங்க. அதை விட பெரிய ஃபேமிலி பேக்ரவுண்டும் இருக்குது. நீங்கள் தான் என் அக்காவுக்கு பொருத்தமாக இருப்பீங்க. ஆனால் அதை விட்டுட்டு அழகாக இருக்கிறத தவிர வேற எந்த தகுதியுமே இல்லாத இவனை போய் என் அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களாம். இது நியாயமான நீங்களே சொல்லுங்க. கிருபா மனதில் இருந்ததை அப்படியே வெளியில் சொல்ல, அவள் சொன்ன முதல் பாதியில் மகிழ்ந்த புனித் இரண்டாவதாக சொன்ன விஷயத்தை கேட்டு அதிர்ச்சி அடைந்தான். என்ன, இவன் ஷோபாவை கல்யாணம் பண்ணிக்க போறானா? அப்போ இவ்வளோ நாளாக உன் அக்காவுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற என்ன பார்த்தா இழிச்சவன் மாதிரி தெரியுதா? அதெல்லாம் முடியாது, ஷோபா எனக்கு தான் என்றவன் இப்போது ஹரிஷிடம் நேரடியாக திரும்பி, ஷோபா எனக்கு சொந்தமானவ, நீ அவகிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியேறு என எச்சரித்தான். புனித், வார்த்தை அளந்து பேசுங்க. நீங்க தான் இப்போ வெளியே போகணும்னு நான் சொல்கிறேன். ஷோபா கோபத்துடன் சொல்ல, உனக்கு என்ன பிடிக்கலையா ஷோபா? அதுவும் இந்த மாதிரி ஒருத்தன் கூட என்னை எப்படி கம்பேர் பண்ண முடியும் என்று அவன் தலையை கோதி ஒரு சைடாக திரும்பி நின்று தன்னை ஸ்டைலாக காட்டிக்கொள்ள முயற்சித்தான். நீங்கள் உங்களை பற்றி அவ்வளோ பெருமையாலாம் நினச்சிக்க வேண்டாம். ஹரிஷ் எனக்காக என் அப்பா பார்த்த மாப்பிள்ளை, அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். ஸோ என்கிட்ட இப்படி உரிமையாக பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. முகத்தில் அடித்தது போல சொன்ன ஷோபா ஹரிஷின் பக்கத்தில் வந்து அவனுடைய கைகளை பிடித்து கொண்டாள். எனக்கு இவனை சுத்தமாக பிடிக்காது, ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க என ஹரிஷின் காதில் அவள் முணுமுணுக்க, ஹரிஷ் இதில் தான் என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்தான். அவர்கள் இருவரும் நெருக்கமாக நிற்பதை பார்த்த புனித்தின் கண்களில் கனல் தெரிந்தது. அவன் பல வருஷங்களாக ஷோபாவை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறான். அவள் மீது வெறித்தனமான காதலை வளர்த்து வைத்திருக்கிறான். காத்திருந்தவன் பொண்டாட்டியை நேற்று வந்தவன் கொத்திக் கொண்டு போவது போல புதிதாக வந்த ஒருவனுக்கு அவள் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. இதற்கும் அவன் அவளிடம் அத்துமீறி நடந்தது கூட இல்லை. புனித்துக்கு இது தாங்க முடியாத ஏமாற்றமாக இருந்தது. டே ராஸ்கல், நீ மரியாதை அவகிட்ட இருந்து தள்ளி நில்லு. இன்னொரு தடவை உன் கை அவன் மேல பட்டுச்சுன்னா கண்டிப்பா அதை நான் துண்டு துண்டா வெட்டிடுவேன் என்று ஆவேசத்துடன் கத்திய புனித் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய கண்ட்ரோலை இழக்க ஆரம்பித்திருந்தான். அதே ஆவேசத்துடன் அவன் ஹரிஷை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்திருந்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.